Hi friends, welcome to Suja Creations. இன்றைக்கி நம்ம இந்த சேனலில் பொங்கலுக்காக எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் ரேட்டோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கான கிவ் கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேன்சியாக இருக்கிற பேங்கிள்ஸ். இந்த பேங்கிள்ஸ் உங்களுக்கு இன்றைக்கி ஃப்ரீ கிஃப்டாக வேணால் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும், லைக் பண்ணியிருக்கணும். லைக் நம்பர் கண்டிப்பாக கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு நல்லதாக கமெண்ட் பண்ணியிருக்கணும். யார் வேணாலுமே கமெண்ட் பண்ணலாம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் இந்த ப்ராடக்ட்டுமே உங்களுக்கு வந்துடும். மெயினாக நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். அண்ட் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா வெப்சைட் இருக்குது. டேரெக்டாக வெப்சைட்டில் போய் உங்களோட ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த சேனல் நேம் Suja Creations. என்ன ப்ராடக்ட் வேணுமோ இந்த சேனல் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராமுமே ஃபாலோ பண்ணிக்கலாம். ஃபோன் கால்ஸ் பண்ணுறது அந்த 10 to 6 o'clock வரைக்கும் ஃபோன் பண்ணிங்கன்னா போதும். ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு same day dispatch, 2 or 3 டேஸில் கொரியர் வந்துடும். இண்டிவிஜுவல் ட்ராக்கிங் சென்ட் பண்ணி விட்டுருவோம். ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். கேஷ் ஆன் டெலிவரிக்கு 100 ருபீஸ் கொரியர் சார்ஜஸ் நீங்கள் முன்னாடியே பே பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி நீங்கள் பே பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு கொரியர் வந்து அனுப்பிச்சி விடுவோம். மினிமம் 10 ஒர்க்கிங் டேஸ் ஆகும். அண்ட் இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பொங்கலுக்கு இப்போ நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க கேஷ் ஆன் டெலிவரினா பொங்கலுக்கு முன்னாடியே வரும்னு சொல்ல முடியாது. ஸோ இப்போதைக்கு மோஸ்ட்லி நாங்கள் கேஷ் ஆன் டெலிவரி ஆர்டர்ஸ் எடுக்கிறது கிடையாது. இதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே வீடியோ ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறோம். நிறைய பேர் வீடியோ பார்க்காம கேஷ் ஆன் டெலிவரி இருக்கான்னு கேட்குறீங்க. அதுக்கான ஃபுல் எக்ஸ்ப்ளனேஷன் மெசேஜ் டைப் பண்ணி அனுப்பும்போது ஆப்போசிட் சைட்லேருந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. ஸோ இனிமேல் ஷார்ட்ஸ் யாராவது பார்த்துட்டு யாராவது வந்து கேட்டாங்கன்னா, வீடியோ பார்த்துட்டே வந்து கேட்டிங்கன்னா கூட கேஷ் ஆன் டெலிவரி இருக்கா என்னன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா வீடியோவில் சொல்லியிருக்கோம். அதில் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறவங்க ஆர்டர்ஸ் மட்டும்தான் எடுத்துகிட்ருக்குறோம். அண்ட் ஃபர்ஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா விநாயகர் டாலர். ஐம்பொன்னில் விநாயகர் டாலர் பார்த்துட்ருக்குறோம். இதில் இருக்கிற செயின் 24 இன்ச்சஸ் லென்த்தில் இருக்கிற செயின். இந்த செயின் எல்லாமே நம்ம ரீசண்டாக நியூவான கலெக்ஷன்ஸ் போட்டுட்ருக்குறோம். ரெகுலராக போடுற செயின் போட்டுட்டு இருக்காமல் இந்த மாதிரி செயின் எல்லாமே நாம் இப்போ எடுத்துகிட்டு வந்துட்ருக்குறோம். கோல்டுலேயுமே இந்த மாதிரி ஒரு ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கும். எப்போவுமே போட்டுகிட்டே இருக்கிற செயினை போட்டு போட்டு உங்களுக்கு போர் அடிக்குதோ இல்லையோ, எனக்கு ரொம்பவே போர் அடிக்குது இதை மாதிரி வீடியோ போடுறதுக்கு. ஸோ எல்லாமே நியூ கலெக்ஷன்ஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கிறோம். எல்லாமே நம்மளோட ஓன் கஸ்டமைசேஷன் அண்ட் ப்ராடக்ட்டுமே பார்த்திங்கன்னா ஓனாக பிளேட்டிங் பண்ணுறோம். ஃபார்மிங் சரி, மைக்ரோ பிளேட்டட் எல்லாமே நம்ம ஓனாக பிளேட்டிங் பண்ணி போட்டுட்ருக்குறோம். ஸோ கேரண்டியாகவுமே இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஆஃபர் ப்ரைஸில் போடுறோம். 580 free shipping. இன்றைக்கி போடுறது ஒரு சில ஐட்டம் வந்து 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் கோம்போ போடுறோம். இந்த ப்ரைஸுக்கு உங்களுக்கு மறுபடியுமே கிடைக்காது, எங்கேயுமே கிடைக்காது. ஏன்னா நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஒன் டே ஆஃபராக கூட இருக்கும். ஏன்னா இன்றைக்கியே எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும். அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங் எல்லாமே. இதோட ப்ரைஸு 580 ரூபாய், ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும்.
நீங்கள் இன்றைக்கி புக் பண்ணிங்கன்னா கூட இன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிவிட்டு ட்ராக்கிங் நம்பர் அனுப்பிச்சிடுவோம். 2 ஆர் 3 டேஸில் உங்களுக்கு வந்துடும். அண்ட் இப்போ பார்த்துட்ருக்கிறது ஒரு லக்ஷ்மி அம்மன் உருவம் வச்சுருக்கிற டாலர், ஐம்பொன் டாலர். இதில் வந்து 18 இன்ச்சு லென்த் செயின், நல்ல ஒரு திக்காக இருக்கிற செயின் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸுமே பார்த்திங்கன்னா ஆஃபர் ப்ரைஸ், லிமிட்டட் ஸ்டாக் இருக்கிறதுனால 480 ஃப்ரீ ஷிப்பிங். இந்த பெண்டன்ட்டுக்கு அந்த செயின் இந்த ப்ரைஸுக்கே வராது, கம்மி ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். அண்ட் நெக்ஸ்ட்டு ஃபார்மிங்கில் ஒரு சரடு மாடல் பார்த்துட்ருக்குறோம். ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். இதில் இருக்கிற கட்டிங் ஒர்க்ஸ் உங்களுக்கு வீடியோவில் தெரியுதானு தெரியல, ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரியல் கோல்டு எப்படி இருக்கோ அதே மாதிரியே இருக்கும். ஃபார்மிங் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ் மட்டும்தான் பண்ணணும், ரெகுலர் யூஸ் பண்ணக்கூடாது. இதுக்கான டீட்டெயில்ஸுமே எல்லாமே வீடியோவில் தெளிவாக சொல்கிறோம். வீடியோவிலே பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 599 ஃப்ரீ ஷிப்பிங். நிறைய பேர் வந்து ஃபார்மிங்க்கு, ஐம்போனுக்கு, மைக்ரோ பிளேட்டடுக்கு டிஃப்ரென்ஸ் என்னன்னு கேட்குறீங்க. வீடியோவில் எல்லாத்துக்குமே டெய்லியுமே ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்லி தான் வீடியோ போடுறோம். ஸோ உங்களுக்கு என்னோடய ப்ராடக்ட்ஸ் வேணும்னா என்னோடய வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறதுமே எந்த ஒரு உருவமே இல்லாத ஒரு ஃப்ளவர் டிசைன் வச்சுருக்கிற ஃபார்மிங் பெண்டன்ட். இதில் இருக்கிற செயின் 24 இன்ச்சஸ் லென்த்தில் செயின் கஸ்டமைசேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இதோட ப்ரைஸுமே பார்த்தீங்கன்னா 599 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். செயின் வந்து கோல்டு பிளேட்டரில் இருக்கும், டாலர் வந்து ஃபார்மிங்கில் வந்திருக்கும். அடுத்து நம்ம பார்க்குறதுமே 1 கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் ஒரு நியூவான டிசைன். இது எல்லாமே நம்மளோட ஓன் கஸ்டமைசேஷன் தான். கலர் எல்லாமே வந்து நாங்களே ஓனாக பிளேட்டிங் பண்ணுறோம். ஃபார்மிங் பிளேட்டிங் எதுவுமே இன்றைக்கி போடுறது மைக்ரோ கிடையாது, எல்லாமே ரியல் கோல்டு மாதிரி இருக்கிற ஃபார்மிங் அண்ட் ஐம்பொன். இந்த ஒரு இயரிங்ஸ் பார்த்திங்கன்னா கலர் வந்து ஒரு சூப்பரான டிசைன். நார்மலாக இது வரைக்கும் பார்த்திங்கன்னா ரெட், ஒயிட், க்ரீன் இந்த மாதிரி தான் நம்ம போட்டுட்ருப்போம். இப்போ பார்க்கறது ஒரு அழகான மயில் தோகை மாதிரி இருக்கிற பீகாக் ப்ளூவில் கலர் ஸ்டோன்ஸ் வச்சுருக்கிறோம். பட் இது வந்து பீகாக் கிடையாது, ஃப்ளவர் டிசைன். யார் வேணாலுமே யூஸ் பண்ணிக்கலாம். கிட்ஸ், அடல்ட்ஸு யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு சைஸில் போட்டிருக்கிறோம். இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேர் ரேட்டு 220 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிற எல்லாமே கோம்போ ஆஃபரில் போட போகிறோம். ஒரு பெஸ்ட்டான காம்போவில் வரப்போகுது. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது ஒரு மயில் பெண்டன்ட், 1 கிராம் கோல்டு ஃபார்மிங் இல்லை இருக்கிற செயினுமே ஃபார்மிங்கில் வந்திருக்கும்.
தனியாக இந்த டாலர் வித் செயின் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1200 ஃப்ரீ ஷிப்பிங். ஃபுல் செட்டே ஃபார்மிங்கில் வருது, மைக்ரோ கிடையாது, ஃபார்மிங்கில் கொடுத்துருக்குறோம். இது வந்து இன்றைக்கி நீங்கள் தனியாக வேணாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம், இல்லை காம்போவாகவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு ஃபார்மிங்கில் ஒரு பிக்காக் இயரிங்ஸ் போட்டிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 250 வரும். இந்த இயரிங்ஸுமே நீங்கள் தனியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹேங்கிங், அதுவும் லென்த்தான ஹேங்கிங் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்குது. அடுத்து இந்த 5 லைன்ஸ் இருக்கிற ஃபார்மிங் மோதிரம், இதோட ப்ரைஸு 199. ரிங் வந்து பார்த்திங்கன்னா ரேண்டம் சைஸ் தான் வரும், 199 ரூபா. டோட்டலாக இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1650 வருது. தனித்தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா 1650 ரூபா வருது. இன்றைக்கி வந்து உங்களுக்கு இதில் 300 ருபீஸ் ரெடியூஸ் பண்ணி ஆஃபர் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம் பொங்கல் ஆஃபருக்காக. சேம் இதே பீஸ் பார்த்திங்கன்னா ஒரு 10 பீஸ் கிட்ட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம், ஒரே மாதிரி பீசஸ். இன்றைக்கி வந்து நீங்கள் இது புக் பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸு 1350 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங். செயினோட லென்த்து 24 இன்ச்சஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. இப்போ 24க்கு மட்டும்தான் நான் வந்து ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிகிட்ருக்கிறேன். மேட்சிங்காக ஒரு பிகாக் டாலர், அதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்ஸ், ஒரு மோதிரம், ஃபுல் செட் வந்து ஃபார்மிங்கில் வந்திருக்கு. பார்க்கறதுக்குமே HSL gold மாதிரியே இருக்கும். அடுத்து ஒரு சிம்பிள் அண்ட் க்யூட்டான காம்போ பார்த்துட்ருக்குறோம். இப்போ பார்த்துட்ருக்கிறதுமே ஒரு பீகாக் டிசைனில் இருக்கிற நெக் செட், ஒரு சிம்பிளான நெக் செட். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 480 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். இது வந்து நீங்கள் தனியாக வேணும்னாலுமே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். 480 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங். இதுக்கு மேட்சிங்காக ஒரு இயரிங்ஸ் போட்டிருக்கிறோம், அதுவுமே வந்து பீகாக் இயரிங்ஸ். இந்த இயரிங்ஸ் தனியாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 150 ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். 150 ரூபா. கிட்ஸ் வேணும்னாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அதுக்கு மேட்சிங்காக ஒரு பீகாக் ரிங்குமே போட்டிருக்கிறோம். மூணுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பீகாக்லேயே வந்திருக்கு. இந்த மாதிரி டிசைன்ஸ் எல்லாமே பார்த்து பார்த்து கஸ்டமைசேஷன் பண்ணுறோம். ஒன்றுக்கு ஒன்று பார்த்திங்கன்னா ஒரு கான்செப்டில் இருக்கும். எதையா ஒன்று எடுத்து நம்ம ரிலேட் பண்ணி போடுறதில்ல. பார்க்கறதுக்குமே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மேட்சிங் பண்ணி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு பார்க்கவுமே அழகாக இருக்கும். இது எல்லாமே வந்து நீங்கள் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட இதோட ப்ரைஸு 780 வரும். இதுவுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு இருக்கிற ஒரு 10 piece same piece same ring வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரிங்கு மட்டும் உங்களுக்கு மாறும்.
இதுவுமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸில் வரப்போகுது. 550 ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். அண்ட் இது எல்லாமே சிஓடிக்கு கேட்குறவங்களுக்கு நம்மளால் கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஃபஸ்ட்டு பே பண்ணுறவங்களே பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு மட்டும்தான் இப்போ நாங்கள் இந்த பொங்கலுக்காக எல்லாமே உடனே உடனே டிஸ்பேட்ச் பண்ணிகிட்ருக்குறோம். சிஓடிக்கு பொறுமையாக எடுத்து வச்சு அதுக்கான ஃபார்மாலிட்டிஸ்லாம் முடித்து அனுப்புறதுக்குள்ளார எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது. ஸோ பேமெண்ட் பண்ணுற ஆர்டர்ஸை நாங்கள் மிஸ் பண்ணிகிட்ருக்குறோம் சிஓடி கொடுக்கறதுனால. அதனால் பொங்கல் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஸ்ட்ரிக்டாக சிஓடி கொடுக்கறதில்ல. ட்ரஸ்ட் இருந்ததுன்னா நீங்கள் ஆன்லைனில் ப்ளேஸ் பண்ணி வாங்கிக்கலாம். அண்ட் இப்போ நம்ம பார்க்குறதுமே ஒரு பட்ஜெட் காம்போ. இதே மாதிரி ஒரு 1 வீக் முன்னாடி ஒரு காம்போ போட்டிருந்தோம். அந்த செட் வந்து ஃபுல்லாகவே சோல்ட் அவுட் ஆகிடுச்சு. இந்த டிசைனுமே பார்த்திங்கன்னா ரொம்பவே ஹாட் செல்லிங். இதோட ப்ரைஸு 499 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். சிம்பிளான ஃபார்மிங் நெக் செட் கேட்டிருந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். அண்ட் இது எல்லாமே வெப்சைட்லேயுமே இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயுமே போய் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாட் செல்லிங். இந்த டிசைன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீடியம் சைஸில் நிறையா பேர் இந்த ஜிமிக்கி வந்து நம்மக்கிட்ட கேட்டிருப்பீங்க. மீடியம் சைஸ் இயரிங்ஸ் இதோட ப்ரைஸு 299 வரும். இதுவுமே பார்த்திங்கன்னா நிறைய பேர் புக் பண்ணியிருந்தாங்க. 299 ரூபாய். இதோட பெரிய சைஸுமே இருக்குது. மீடியம் சைஸு இந்த டிசைன் வேணும்னா நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு க்யூட்டான ஃபிஷ் பெண்டன் பார்த்துட்ருக்குறோம். அண்ட் இதுவுமே எல்லாமே ஃபார்மிங், ஒன்று கூட மைக்ரோ கிடையாது. எல்லாமே ஃபார்மிங்கில் கொடுத்துருக்குறோம். HSL gold மாதிரியே இருக்கிற இந்த ஃபிஷ் பெண்டன்ட்டோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வித் டாலரோட 350 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வந்துடும். 350 ஃப்ரீ ஷிப்பிங். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அண்ட் ஒரு ஃபார்மிங் இயரிங்ஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஹேங்கிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ஃபார்மிங் இயரிங்ஸ் இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220 வரும். 220 ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வந்துடும். இது வேணும்னாலுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மிங் மோதிரம். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 150 வரும். ஃபார்மிங் மோதிரம் நிறைய வெப்சைட்லேயுமே இருக்குது. டைரெக்டாக வெப்சைட்லேயுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த மொட்டை கொம்போவுமே பார்த்தீங்கன்னா ஃபார்மிங்கில் வந்திருக்கு. டோட்டலாக 5 பீசஸ் வந்து ஃபார்மிங்கில் காம்போ பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து நீங்கள் தனித்தனியாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா இதோட ப்ரைஸு 1520 ரூபாய் வருது. நேற்று வந்து இது ஷார்ட்ஸில் போட்டிருந்தோம். ஒரு சில பேர் வந்து ரொம்பவே டவுட்லேயே கேட்டிருந்தாங்க, இத்தனை ப்ராடக்ட்ஸ் சேர்த்தா 999 போட்டிருக்கிறீங்க, இல்லை ஒரு பீஸ் 999ஆ, அந்த மாதிரிலாம் டவுட் கேட்டிருந்தாங்க. வாங்கிறதுக்கு கொஞ்சம் பயம் இருந்ததா என்னன்னு தெரியல. ஆனால் இப்போ நம்ம போடுற லாங் வீடியோ பார்த்துட்டு எல்லாருமே புக் பண்ணிடுவாங்க. நேற்று கேட்டவங்களுக்கு கூட இன்றைக்கி என்னால் எடுத்து கூட வைக்க முடியாது. அந்த அளவுக்கு ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கிற ஐட்டம்ஸ் ஜஸ்ட்டு 999 ஃப்ரீ ஷிப்பிங் ஆஃபரில் வந்துடும். இன்றைக்கான ஒன் டே ஆஃபர்ஸ். ஏன்னா இன்றைக்கி ஒரு நாளில் இது எல்லாமே சோல்ட் அவுட் ஆகிடும். வேணுன்றவங்க உடனே புக் பண்ணிக்கலாம். நம்மளோட லாங் வீடியோஸ் பார்க்குறவங்க ரெகுலர் கஸ்டமர் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க எல்லாமே பார்த்த உடனே புக் பண்ணிப்பாங்க. ஸோ அதனால தான் இவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறேன். இந்த டிசைன் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் உடனே புக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னைக்கான ஆஃபர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நீங்களும் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். பாய்.